So Bigg Boss Jacqueline பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடின ரயான் அண்ட் சௌந்தர்யா. ஸோ வீடியோவோட பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ ரீசெண்டாக தான் நடந்து முடிஞ்சுது. ஸோ விஜய் சேதுபதி அவர்கள் புதுசாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க இந்த நிகழ்ச்சி பயங்கரமாக சூடு பிடிச்சிது. இந்த எட்டாவது சீசனில் ரசிகர்கள் அன்றாடம் பார்த்து பழக்கப்பட்ட நிறைய சீரியல் பிரபலங்கள் போட்டியாளர்களாக வந்தாங்க. பிக் பாஸ் சீசன் எயிட் டைட்டில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தட்டிட்டு போனார் அப்படின்னாலும் இந்த சீசனில் பங்கு பெற்ற பல போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா மக்களோட மனசை வென்றுட்டாங்க. அதில் ஒருத்தவங்க தான் ஜாக்லின். ஒரு முறை கூட மிஸ் ஆகாமல் எலிமினேஷனுக்கு நாமினேட் ஆக எல்லா வாரமும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டே வந்தாங்க. ஆனால் அவங்க போட்டியிட்ட அந்த பணப்பெட்டி டாஸ்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே வினாடிகள் மிஸ் ஆக அவங்க வந்துட்டு தோற்று போய் பிக் பாஸ் வீட்டை விட்டே அதிரடியாக வெளியேற்றப்பட்டாங்க. அவங்க வெளியேறினதுக்கு அவங்கள தாண்டி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டாங்க. இந்த நிலையில தான் ஜாக்லின் அவங்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷல் வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. அதாவது சௌந்தர்யா, ரயான் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஜாக்லினோட பிறந்தநாளை ஸ்பெஷலாக கேக் வெட்டி கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோவை கூட பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. Happy birthday Jack, many okay happy birthday Jack, may happiness, success and all your dreams follow you this year அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டேக்கு வந்துட்டு நம்ம சௌந்தர்யா கேப்ஷனுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ கோவா கேங் பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த கோவா கேங்கில் இருக்கிற ஜாக்லின், சௌந்தர்யா, ரயான் மூணு பேருமே அடிக்கடி இந்த மாதிரி மீட் பண்ணிக்கிற வீடியோஸ்மே பார்த்தீங்கன்னா அடிக்கடி வெளியாகி வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.